உலகின் முக்கிய இரண்டு நீர் ஆதாரங்கள் நதிநீர் மற்றும் நிலத்தடி நீராகும். இதில் நதிநீர் பெரும்பாலும் இனிப்பாக இருக்கிறது. ஆனால் நிலத்தடி நீர் என்பது பல இடங்களிலே உப்பாக இருக்கும். ஏன் இந்த வித்தியாசம்? நதிநீர் மழைநீரிலிருந்து உருவாகுகிறது. மழை என்பது மேகங்களில் நீராவியாய் எழுந்த சுத்தமான நீர். அது மலைகளில் விழுந்து ஆறுகளாக பாயும். இந்த நீர் தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருக்கும் என்பதால் அதில் உப்புகள் சேர்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் நிலத்தடி நீர் என்பது மழை நீர் போல ஆரம்பித்தாலும் கூட அது மண்ணுக்குள் ஊறி பல ஆண்டுகள் கீழே சிக்கி கிடக்கும். அந்த நேரத்தில் அது பாறைகள் மற்றும் மண்ணின் உப்புகளை கரைத்து சேர்த்துக் கொள்கிறது. எனவேதான் அது உப்பாக இருக்கிறது. அதிலும் கடலோர பகுதிகளிலே கடல் நீர் நிலத்தடியில் ஊடுருவி வரும்போது நிலத்தடி நீர் மிகவும் உப்பாக மாறுகிறது. அதாவது நதிநீர் புதியதாகவும் புதிய நிலையிலேயே பாயக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆனால் நிலத்தடி நீர் பழையதும் உப்பு பாறைகளால் பாதிக்கப்பட்டதும் என்பதே இவை உப்பாக மாறுவதற்கு முக்கிய காரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.